ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கால, யார் பாங்கு சத்தம் கேட்டு அந்த பாங்குக்கான துஆவை ஓதுகிறாரோ, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா என்று வரக்கூடிய இந்த துஆவை யார் ஓதுகிறாரோ, பாங்கு சொல்லி அதற்கு பின்னால துஆ ஓதுகிறாரோ, ஹல்லத் லஹு ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா, மறுமையில் என்னுடைய சிபாரிசை அவர் ஹலாலாக்கி கொண்டார். அல்லாஹு தாலா ஏனைய நபிமார்களுக்கு இந்த உலகத்தில் கொடுத்து முடித்ததற்கு பின்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய உம்மத்திற்காக வேண்டி பிற்படுத்தி வைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம், பொக்கிஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிபாரிசு, ஷஃபாஅத். அவருடைய உம்மத்தில் நரகத்தில் தண்டனைகளில் அதிகமாக பெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கு அதனை குறைக்குமாறு சுஜூதில் இருந்து மன்றாட்டம் செய்வார்கள், சிபாரிசு செய்வார்கள். நரகத்தில் இருப்பவர்களை நரகத்தில் இருந்து விடுவிப்பதற்காக வேண்டி சுஜூதில் கிடந்து சிபாரிசு செய்வார்கள். மறுமையிலே சுவர்க்கம் செல்வதற்கு காத்து கொண்டிருப்பவர்கள் உடனடியாக சுவர்க்கம் நுழைய வேண்டும் என்பதற்காக வேண்டி சிபாரிசு செய்வார்கள். சுவர்க்கத்தில் நுழைந்தவர்கள் அவர்களுடைய அந்தஸ்துக்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்றாடுவார்கள், சிபாரிசு செய்வார்கள். இத்தகைய சிபாரிசை பெறக்கூடிய சின்ன துஆ தான் பாங்கு சத்தம் கேட்டால் அந்த பாங்குக்கு பதில் சொல்லிவிட்டு அதற்கு பின்னால் அந்த பாங்குக்குரிய அதானுக்குரிய துஆவை யார் ஓதுகிறாரோ, ஹல்லத் லஹு ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா, மறுமையில் என்னுடைய சிபாரிசுக்கு சொந்தக்காரன் அவர்தான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்புக்குரியவர்களே.